ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரௌனியோட ஃபர்ஸ்ட் grooming தாங்க பார்க்க போகிறோம்.
பிரௌனிமா உச்சா பண்ணிக்கிறியா தங்கம்?
ப்ரௌனியோட ஃபர்ஸ்ட் grooming session இன்னைக்கு. அவளுக்கு முடி வெட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ப்ரௌனி வந்து வீட்டுக்கு ஆறு மாதம் ஆச்சு.
உச்சா பண்ணிக்க
ஸோ வந்துட்டு முடி நிறைய வளர்ந்துருச்சுங்க. அதனால முடி வெட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு கிளம்பணும்.
என்ன
கிளம்புறதுக்கு முன்னாடி அவளை உச்சா பண்ண வச்சிடலாம் சொன்னேன். அதே மாதிரி ப்ரௌனியும் உச்சா பண்ணிக்கிட்டா. அவள் ரொம்ப குட் கேர்ளுங்க, ரொம்ப குட் கேர்ள். சொல் பேச்சு கேட்பா மக்களே.
இங்க பாரு,
பாருங்க விளையாடிக்கிட்டு இருக்கா. கூப்பிட்டானா இல்லை நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
முடி வெட்ட போறாங்க.
எங்கேயோ கூட்டிட்டு போறோம்னு தெரிஞ்சு போச்சு. ஊசி போட போத நினைச்சிட்டா போல இருக்கு, அதனால வரமாட்டேன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா கூடையில உட்காந்துட்டா. உட்காந்துட்டு அதுக்கப்புறமா என் புள்ள தூக்கிட்டு போனா, ஜெசில் கூட்டிட்டு போனா.
இப்படிலாம் போவியா ஜித்து? டீசெண்டா போ ஜித்து.
போற வழியில பாத்தீங்கன்னா அவ வந்துட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு போறா. ப்ரௌனி மோஸ்ட்லி த்ரீ கேஜி தான் இருக்கா அவ ப்ரௌனி. பட் அதை கூட என் பிள்ளையால தூக்க முடியல. வண்டியில போயோம், பழைய பைக்ல போகும்போது கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம் மக்களே. போவோமா ஒரு கோலம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கோம். கிளைமேட்டும் சூப்பரா இருந்ததுங்க, நல்லா வெயில் அடிக்கல. இதை வந்துட்டோம் நாங்க எங்களுடைய grooming session Elite pet spa.
ம், போ போ, நேரா பார்த்து போ.
இங்கே தாங்க ப்ரௌனிக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் grooming நடக்க போகுது.
ஹைட்டாவே
ஐயோ, பட் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு grooming பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு ப்ரௌனி வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்காளாம். சிக்ஸ் மந்த் தான் ஆகுது. ஸோ வந்துட்டு grooming பண்ண முடியாது, grooming பண்ணணும்னா மினிமம் எயிட் மந்த்தாவது ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஹைஜீன் கட் மட்டும் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ஹைஜீன் கட் மட்டும் பண்ணி விட்டுருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் வந்துட்டு உள்ள எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ள ஒரு லசாப்சோ பப்பிக்கு grooming பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, தங்க மயில் அவ்வளோ அழகா.
அதுக்கப்புறமா வந்துட்டு கிளம்பிட்டோம். ஹைஜீன் கட்டு ஒரு பத்து நிமிஷத்துல முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ப்ரௌனி எப்படி தான் பாருங்க.
இங்க பாருங்க, பாருங்க.
இந்த ப்ரௌனியோடைய ஃபைனல் லுக்.
பிரௌனி தங்கம், என் பட்டு புள்ள.
ரொம்ப கோவத்துல இருக்கா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன்னா வந்துட்டு உட்கார வச்சு முடிய வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கண் கிட்ட இருக்க முடி எல்லாம் எடுத்துட்டாங்க. டோஸ்ல இருக்கிற முடி, காலில் இருக்கிற முடி எல்லா இடத்தையும் எடுத்துட்டாங்க. அதனால ரொம்ப கோவம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
மேடம் உட்கார வச்சு எடுத்ததுனால முகத்தை காட்ட மாட்டேங்கிறா. நானும் எவ்வளோ கேட்டேன், ஏய் முகத்தை காட்டுறி அப்படின்னா ஓவரா பண்ணுதுங்க இந்த நாய்க்குட்டி.
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
ஆ என்னங்க பண்றது இவ்வளோ நானு?
தங்கமயிலு பிரௌனி குட்டி.
ஆ ஓவரா பண்றா பாத்தீங்களா?
இங்க பாருங்க.
முகத்தை காட்டினா காட்ட மாட்டா. நம்ம காரணம்னா கண்ணில் வந்துட்டு இது பண்ணிட்டாங்களே, கண்ணு கிட்ட முடிய வெட்டிட்டாங்களா, அதனால கோவத்துல இருக்கா.
பிரௌனி செல்ல பொண்ணு.
அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடு ஊட்டி விட்டேன், சாப்பிட்டா.
இங்க பாருங்க, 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 பாருங்க.
இதோட இந்த வீடியோ முடியுது மக்களே.
இங்க பார்க்க மாட்டியா அம்மாவை?
பாய்.